முஸ்லிம்களை வஞ்சிக்காதே!
பிரிக்காதே, பிரிக்காதே!
பிரிக்காதே, பிரிக்காதே!
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே!
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே!
வேரறுப்போம், வேரறுப்போம்!
வேரறுப்போம், வேரறுப்போம்!
வெறுப்பு அரசியலை வேரறுப்போம்!
வெறுப்பு அரசியலை வேரறுப்போம்!
காப்பாற்று, காப்பாற்று!
காப்பாற்று, காப்பாற்று!
அரசியல் சட்டத்தை காப்பாற்று!
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று!
ஓங்கட்டும், ஓங்கட்டும்!
ஓங்கட்டும், ஓங்கட்டும்!
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்!
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்!
வெல்லட்டும், வெல்லட்டும்!
வெல்லட்டும், வெல்லட்டும்!
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்!
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்!
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்!
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்!
எது வரினும் அஞ்சனும்.
எது வரினும் அஞ்ச மாட்டோம்!
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்!
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்!
எது வரினும் அஞ்சோம்!
எது வரினும் அஞ்சோம்!
எதிர்ப்போம், எதிர்ப்போம்!
எதிர்ப்போம், எதிர்ப்போம்!
இறுதி வரை எதிர்ப்போம்!
இறுதி வரை எதிர்ப்போம்!
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்!
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்!
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்!
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்!
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்!
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்!
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்!
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்!
திரும்ப பெறு, திரும்ப பெறு!
திரும்ப பெறு, திரும்ப பெறு!
வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு!
வக்பு சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு.
அப்படியே உட்கார்ந்துக்கிறீங்க இன்ஷா அல்லாஹ்.